திரைப்பட விநியோகஸ்தராக இருந்த ராஜ்கிரண் முதலில் ராமராஜனை கதாநாயகனாக வைத்து சில படங்களை தயாரித்தார். என்னை பெத்த ராசா என்ற படத்தை தயாரித்த போது அதில் சிறு வேடத்தில் நடித்தார். தொடர்ந்து அவர் தயாரித்த என் ராசாவின் மனசிலே படத்தில் அவரே கதாநாயகனாக நடித்து நல்ல நடிகராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். பின்னாளில் பல படங்களை இயக்கிய கஸ்தூரி ராஜாவுக்கு இந்த படம்தான் முதல் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய படங்களுக்கு மிகச் சிறப்பான முறையில் பாடல்களை உருவாக்கி தந்து தன் வெற்றிக்கு காரணகர்த்தாவாக விளங்கிய இளையராஜாவுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தன் தயாரிக்கும் படங்களுக்கெல்லாம் ராசா என்று வரும்படி டைட்டில் வைப்பது ராஜ்கிரண் வழக்கம். அதன்படி அவர் தயாரித்து கதாநாயகனாக நடித்த முதல் படத்துக்கு என் ராசாவின் மனசிலே என்று பெயரை வைத்தார். முதலில் இந்த படத்தின் கதாநாயகனாக நடிப்பதற்கு வேறு சில கதாநாயகர்களை கேட்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் நடிக்க தயங்கியதால் பிறகு ராஜ்கிரணே நடித்து தயாரித்தார். மதுரையில் ஒரு கல்யாண மண்டபத்தில் தன்னை சந்தித்து வாய்ப்பு கேட்டு நடித்து காட்டிய வடிவேலுவை என் ராசாவின் மனசிலே படத்தில் தான் அறிமுகப்படுத்தினார் ராஜ்கிரண். அது மட்டுமல்ல, அவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் வரும் வரை தன்னுடைய அலுவலகத்திலே இருந்து சாப்பிட்டு அங்கே தங்குவதற்கு அனுமதியும் கொடுத்திருந்தார். நகைச்சுவையில் கோலோச்சி புதிய சாதனைகள் படைத்த வடிவேலு அறிமுகமானது இந்த படத்தில் தான். படத்தில் அவர் வேடத்தின் பெயரும் வடிவேலுதான். அத்துடன் போடா போடா புண்ணாக்கு என்ற பாடலை பாடுவதற்கு இளையராஜாவிடம் சிபாரிசு செய்து வடிவேலுவின் குரல் நன்றாக இருக்கும், கொஞ்சம் இவனை பாட வைத்து ஒரு பாடலை போடுங்கண்ணே என்று இளையராஜாவிடம் பரிந்துரை செய்தார் ராஜ்கிரண். அப்படித்தான் வடிவேலுவை இளையராஜா போடா போடா புண்ணாக்கு பாடலை பாட வைத்தார். அந்த பாடலை கவிஞர் பொன்னடியான் எழுதியிருந்தார். சிறந்த இரண்டாவது படத்துக்கான தமிழக அரசின் பரிசு என் ராசாவின் மனசிலே படத்திற்கு கிடைத்தது. மேலும் சிறந்த நடிகருக்கான சிறப்பு பரிசும் சிறந்த பாடல் ஆசிரியருக்கான விருதும் அரசு சார்பில் இந்த படத்திற்கு வழங்கப்பட்டது. சினிமா எக்ஸ்பிரஸ் பத்திரிகையின் சார்பில் வழங்கப்படும் சிறந்த புதுமுக நடிகருக்கான விருதும் ராஜ்கிரனுக்கு இந்த படத்தின் மூலம் கிடைத்தது. திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் ராஜ்கிரண், ராஜ்சந்தர், நம்பிராஜன், கவுண்டமணி, செந்தில், வடிவேலு அறிமுகம், சாமிக்கண்ணு, மீனா, ஸ்ரீவித்யா, சாரதா பிரீதா, ஜானகி, கே எஸ் விஜயலட்சுமி, பபிதா. திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு எல் கேசவன், ஒளிப்பதிவு கிச்சாஸ், பாடல்கள் இளையராஜா, பொன்னடியான், பிறைச்சூடன், இசை இளையராஜா, தயாரிப்பு ரெட்சன் ஆர்ட்ஸ் கிரியேஷன்ஸ், திரைக்கதை வசனம் இயக்கம் கஸ்தூரி ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற என் ராசாவின் மனசிலே படத்தின் கதை சுருக்கம் இதோ. முரட்டு தோற்றத்துடன் வலம் வரும் ராஜ்கிரணை கண்டால் கிராமத்து மக்கள் எல்லோரும் ஒருவித பயம் கலந்த மரியாதை தான் அவருக்கு தருவார்கள். அவருக்கு தன் முறை பெண்ணான மீனாவின் மேல் ஆசை. ஆனால் மீனாவுக்கோ அவரை பார்த்தாலே பயம். ஆயினும் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக ராஜ்கிரணை திருமணம் செய்து கொள்கிறார் மீனா. ராஜ்கிரண் மீது உள்ள பயம் சற்றும் குறையாத நிலையிலேயே அவருடன் வாழ ஆரம்பிக்கிறார் மீனா. ஒரு நாள் குடித்துவிட்டு வரும் ராஜ்கிரண் தன் மனைவி மீனாவை வலுக்கட்டாயமாக கட்டாயப்படுத்தி அவரது விருப்பத்திற்கு மாறாக உறவு கொள்கிறார். இதன் பிறகு ராஜ்கிரணை முற்றிலுமாக தவிர்க்க முயலும் மீனா அவரிடமிருந்து பேசுவதை கூட வெறுக்கிறார், விலகி விலகி செல்கிறார். இந்த சூழ்நிலையில் மீனா கர்ப்பம் அடைகிறார். அந்த நிலையிலும் கூட கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமலேயே வாழ்க்கையை தொடர்கின்றனர். ராஜ்கிரணின் அப்பத்தாவான ஸ்ரீவித்யா இருவருக்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைக்க தன்னால் இயன்ற முயற்சிகளை செய்கிறார். மீனாவுக்கு குழந்தை பிறக்கிறது. ஆயினும் பிரசவத்தின் போது மீனா இறந்து விடுகிறார். தாய் இல்லாத குழந்தையை நல்ல விதமாக வளர்க்க அதற்கொரு தாய் அவசியம் என்பதை ராஜ்கிரண் உணர்கிறார். குழந்தையை அன்பாக கவனித்து வளர்க்க மீனாவின் தங்கை சாரதா பிரிதா தான் சரியான ஆள் என்று முடிவு செய்கிறார். ஆனால் சாரதா பிரிதா ராஜ்சந்தரை காதலிக்கிறார். ராஜ்சந்தரின் தந்தை நம்பிராஜனோ கொடூர குணம் கொண்ட ஒரு பண்ணையார். தன் மகனின் காதலை அவர் ஏற்றுக்கொண்டாரா, தன் அக்காவின் குழந்தைக்காக சாரதா பிரிதா தன் காதலை தியாகம் செய்தாரா என்பதுடன் படத்தின் காட்சி இறுதி காட்சி இதுதான். என் ராசாவின் மனசிலே மாபெரும் வெற்றி பெற்றதும் தமிழ் சினிமாவில் முதல் முதலாக ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிய முதல் நடிகர் ராஜ்கிரண் தான். அதற்கு பிறகு அவருடைய சம்பளம் ஒரு கோடியாக உயர்ந்து விட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.